Chennai மாநகராட்சி வணிக வளாக கடைகளுக்கான மாத வாடகையை ஐந்தாம் தேதிக்குள் செலுத்த வேண்டும் என்றும் தவறும் பட்சத்தில் பனிரெண்டு சதவிகிதம் அபராதம் விதிக்கப்படும் என்றும் சென்னை மாநகராட்சி கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இது பற்றிய விவரங்களை எமது செய்தியாளர் ராமச்சந்திரன் விவரிக்க கேட்போம். சென்னை மாநகராட்சி கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய தீர்மானம் பற்றிய முழு விவரங்கள் என்ன ராமச்சந்திரன், விவரிங்க.
வணக்கம் காயத்ரி. பெருநகர சென்னை மாநகராட்சி பகுதிகளில் நூத்தி இருபத்தி ஏழு வணிக வளாகங்களில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு கடைகள் உள்ளன. இவற்றின் வாயிலாக மாதத்திற்கு நூத்தி எண்பது கோடி ரூபாய் வசூல் செய்யப்பட்டு வருகிறது. சென்னை மாமன்ற கூட்டத்தில் மாதாந்திர வாடகை நடைமுறையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் வணிக வளாக கட்டிடங்களில் குத்தகை காலத்தை ஒன்பது வருடங்களிலிருந்து பன்னெண்டு வருடங்களாக அதிகரித்தும் மாத வாடகை குறித்த நேரத்தில் செலுத்தவும் தவறும் பட்சத்தில் பன்னெண்டு சதவீதம் தனி வட்டி செலுத்தவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட உள்ளது. குறிப்பாக ஒவ்வொரு ஆண்டும் பதினொன்று சதவீத வாடகை உயர்த்தப்பட்ட நிலையில் இனி ஒவ்வொரு ஆண்டும் ஐந்து சதவீதம் குறைத்து வாடகை உயர்த்த முடிவு செய்யப்பட்டுள்ளதாக சென்னை மாமன்ற கூட்டத்தில் தீர்மானமாக நிறைவேற்றப்பட உள்ளது.
தகவல்களுக்கு நன்றி ராமச்சந்திரன்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
சும்மாவே ராம் சரண்
தளபதி விஜய் எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் News சொல்லும் Thanthi TV ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
பெயிண்ட் ஸ்மெல் வருது. பெயிண்ட்
சரி, பாடி காமிச்சிருங்க.
அது அதை விட மோசம்.
இல்ல இல்ல பாடி காமிச்சிட்டீங்கன்னா அது இன்னும் நீங்க
Very bad.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.